இயேசு தேவாலயத்திலே பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்- கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார்.
ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி ம், ம், ம். சபை கமர்ஷியல் சைட் ஆயிடுச்சு. சபை என்ன ஆயிடுச்சு? வியாபார ஸ்தலம். சபைக்குள்ள வியாபாரம், சபைக்குள்ள பண பரிமாற்றம். சபை என்பது ஒரு வியாபாரத்தை பரிமாற்றம் பண்ணக்கூடிய பணத்துக்கான இம்பார்ட்டன்ஸான இடமா மாறிடுச்சு. கர்த்தர் சொல்றாரு, கள்ளர் கொகையாயிடுச்சாமா. எப்படி உள்ளுக்குள்ள கள்ளர்கள் திருட்டத்தை தங்கு பங்கு போட்டுப்பாங்களோ, எப்படி பங்கு போடுறதுக்கு சண்டை போடுவாங்களோ, அந்த மாதிரி சபை பண விஷயத்துல சண்டை போடுற இடமா மாறிடுச்சு. அவர் சொல்றாரு, நான் சொல்லல, அவர் சொல்றாரு. உள்ளுக்குள்ள புறா விற்கிறான், உள்ளுக்குள்ள காசு, காசுக்காரன் தான் என்ன தெரியுமா, உள்ளுக்குள்ள வெட்டி குடுறான்.